ஓம் முருகா, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தெளிவாக பார்த்துடலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே மார்க்கெட் வந்து இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வந்து ஒரு நல்ல ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக அமைஞ்சிச்சு. மார்னிங் ஃபஸ்ட் ஹவரே வந்து பிரேக் அவுட் கொடுத்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலை தாண்டி தொட்டுட்டு வந்து ரீச் ஆகி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்ட்ராங் க்ரீன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம நேற்று என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா மார்க்கெட் வந்து இந்த லெவலில் ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் இந்த இடத்த பிரேக் பண்ணி மேலே போய் 50 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆயிடுச்சுன்னா நமக்கு நல்ல மூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து ஃப்ளாட் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டோன்னே இந்த இதை ஸ்ட்ராங் பிரேக் அவுட் கொடுத்துச்சு. பிரேக் அவுட் கொடுத்து இந்த லெவலில் வந்து வெயிட்டிங் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு இதுலேருந்து மார்க்கெட் வந்து உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 53,000 லெவல் வரைக்கும் நியர்பை போயிட்டு ஒரு 550 பாயிண்ட் கம்மியான லெவலில் வந்து தொட்டுட்டு மார்க்கெட் வந்து கன்சல்டேஷன் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இதான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஏன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப குரூசியான லெவலில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்த வந்து திரும்ப திரும்ப தொட்டுட்டு கீழே வருது. ஸோ பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்து இந்த லெவலை தாண்டி மேலே போகணும். மேலே போகிற பட்சத்தில் மட்டும்தான் வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபர்தர் மூவ் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 52,800 950 லெவல் வரைக்கும் ரீச் ஆனிச்சு. அப்புறமா வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து லாஸ்ட்டாக செல்லிங் வந்துருச்சு. நிஃப்டி வந்து சப்போர்ட் பண்ணலை. நிஃப்டி வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து ப்ராஃபிட் புக் மூடு போயிடுச்சு. அதனால் வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து அங்கேருந்து ரிவேஸ் ஆனதுனால வந்து பேங்க் நிஃப்டியும் வந்து கீழே ரிவேஸ் ஆக வேண்டியதாயிடுச்சு. இல்லைனா இன்றைக்கி 53,000 லெவல் வந்து தாராளமாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கலாம். ஓகே, இப்போ வந்து பேங்க் நிஃப்டியில் நாளைக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா 750 லெவலில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நமக்கு இந்த லெவலில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ என்னென்னா 53,000 வந்து ஆல்ரெடி ரவுண்ட் லெவலாக இருக்குது. ஸோ வந்து ஆல்ரெடி இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, செல் பண்ணுறவங்க 53,000 லெவலில் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு ஸ்ட்ராங் க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கனால கீழே செல் பண்ணுறவங்களாம் ஆல்ரெடி 52,150, 52,400 இந்த லெவல்லலாம் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா செல்லிங் வந்து ஃபார்ம் ஆகிட்ருக்கும். ஸோ வந்து மேலேயும் செல்லிங் ஃபார்ம் ஆகிட்ருக்கும், கீழேயும் செல்லிங் ஃபார்ம் ஆகிட்ருக்கும். மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்து இன்சைடு கேண்டில் ஒரு வேளை ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஸ்ட்ராங்காக வந்து க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கனால நாளைக்கு வந்து மூமெண்ட் வந்து நிஃப்டியை பொறுத்து தான் மூமெண்ட் இருக்கும். ஒரு வேளை இல்லாத பட்சத்தில் வந்து ஒரு வேளை இன்னாடியே வந்து இன்சைடு கேண்டிலாக ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு எப்படி எங்கே ஓப்பன் ஆகுதுன்றதை வச்சு நம்ம என்ன ட்ரேட் எடுக்கலான்றதை ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிடலாம். சப்போஸ் மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்து நமக்கு வந்து 52,960 லெவலை தாண்டி சப்போஸ் இந்த 4850 லெவலை ஓப்பன் ஆகி இந்த இடத்த கிராஸ் பண்ணி 960 லெவலை தாண்டும் போதும் 53,000 53,100 வரைக்கும் லெவலை ரீச் ஆகிட்டு மறுபடியும் மார்க்கெட் வந்து ரிவேர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆல்ரெடி வந்து செல் பண்ண ஆரம்பித்தவங்க ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இங்கே 53,000 லெவல்லையும் செல்லிங் இருக்கும், 2850 லெவல்லையும் செல்லிங் இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக செல்லிங் லெவலில் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இங்கே ஓப்பன் ஆகிற பட்சத்தில் வந்து இங்கே செல் பண்ணவங்களும் இங்கே செல் பண்ணவங்களும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருப்பாங்க. ஸோ இதை ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணும்போது அவங்க பொசிஷன் வந்து ஸ்கொயராக பண்ணும்போது நமக்கு ஒரு இங்கே ஒரு மூவ்மெண்ட்டில் வந்து ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆல்ரெடி வந்து பையர் வந்து மிஸ் பண்ணவங்களாம் வந்து கீழே ஒரு வேளை பிரேக் அவுட் பண்ணி கீழே போனாலும் நமக்கு வந்து கீழே வந்து அவங்க திரும்ப பையிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நமக்கு ஸ்ட்ராங் கேண்டிலாக ஃபார்ம் ஆகிருக்கனால நாளைக்கு வந்து செல்லருக்கு ஒரு நல்ல டேவாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. நமக்கு மேலே வந்து பிரேக் அவுட் கொடுக்குற இடத்துல நம்ம பை பண்ணி மேலே போய்க்கலாம். கீழே பிரேக் அவுட் கொடுத்த அளவுக்கு பெரிய லெவலில் நம்ம பிஇயில் பை பண்ணி எதுவும் எடுக்க முடியாது. ஆனால் செல்லிங் சைடு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா கீழே பாட்டத்துலேயும் மேலேயும் வந்து செல் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு வேளை நாளைக்கு சைடு வேலை போயிட்டுருக்க பட்சத்தில் வந்து ப்ரீமியம் டிகே ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான ப்ராஃபிட் கிடச்சிரும். அடுத்து நிஃப்டி 50 போயிடலாம். நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா டே கேண்டில் வந்து இன்டிசிஷன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஆக்சுவலாக வந்து மார்க்கெட் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பேங்க் நிஃப்டி மூவ் பண்ணும்போது இது பெரிய லெவலில் ஒன்றும் மூவ்மெண்ட் பண்ணலை. பண்ணாமல் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணி மேலே போணுச்சு. பிரேக் அவுட் பண்ணி இந்த இடத்த சப்போர்ட் பண்ணி இது திரும்ப மேலே போகிற பட்சத்தில் நமக்கு பேங்க் நிஃப்டி நல்லா மூவ் பண்ணி கொடுத்துருக்கும். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக 1230 லெவலில் வந்து மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துருச்சு. நம்ம நேற்றே வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா நிஃப்டியில் வந்து கீழே ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வர இடத்துல நம்ம எப்படி ஒரு ட்ரேடு எடுக்கணும்னு சொல்லியும் பார்த்துருந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி கேண்டில் வந்து கீழே க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகி அந்த க்ரீன் கேண்டிலை வந்து பிரேக் அவுட் கொடுக்கும் போது நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டு எடுக்கலான்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்திருக்குங்களா, அடுத்து ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கா, அடுத்த கேண்டில் இதை ஃபார்ம் ஆகி கீழே வந்தபோது இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட் வரைக்கும் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிருக்கு. நம்ம வந்து நேற்று ஃபாலோ ஆனாலும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 100 பாயிண்ட் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு. வந்துட்டு திரும்ப வந்து லாஸ்ட்டில் வந்து கன்சல்டேஷன் ஆகி மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அதை கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணனாவே நம்ம வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா திரும்ப மார்க்கெட் கீழே வந்துட்டு க்ரீன் கேண்டில் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து நாளைக்கு மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ளாட் ஓப்பன் ஆகிற பட்சத்தில், ஒருவேளை இங்கே ஃப்ளாட் ஓப்பன் ஆகிற பட்சத்தில் 300 லெவல் வந்து இந்த லெவலை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மார்க்கெட் இங்கே பிரேக் அவுட் கொடுக்கும் போது நம்ம வந்து இங்கே திரும்பவும் வந்து பிஇ வந்து பை பண்ண ஆரம்பிக்கலாம். பை பண்ணோம்னா கிட்டத்தட்ட மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு 100 to 150 level வரைக்கும் நாளைக்கு மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கீழே வந்துச்சுன்னா. சப்போஸ் மார்க்கெட் வந்து மிடில் ஓப்பன் ஆயிடுச்சுன்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக இது இன்டிசிஷன் கேண்டில்னால ஆல்ரெடி இங்கேயும் வந்து செல்லர் இருப்பாங்க, இந்த இடத்துலையும் செல்லர் இருப்பாங்க. ஸோ வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் நாளைக்கு சைடு வேயாக போய் க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வீக்லி கேண்டில் பார்த்தீங்கன்னா வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஒரு லாஸ்ட் வீக் வந்து ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆனிச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால்ட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த கேண்டில் ஒருவேளை இப்படியே க்ளோஸ் ஆகிற பட்சத்தில் நெக்ஸ்ட் வீக் வந்து இதை பிரேக் பண்ணி மேலே போகும்போது அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ வந்து நாளைக்கு பெருசாக மூவ்மெண்ட் இருக்காது, சைடுவேல போய் க்ளோஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பார்க்கலாம், market மூவ்மெண்ட்டை வச்சு முடிவு எடுத்துக்கலாம். market வந்து நாளைக்கு பாட்டம் லெவலில் பிரேக் அவுட் பண்ணி கீழே போயிருச்சுன்னா நிஃப்டியில் ட்ரேட் எடுக்கலாம். பேங்க் நிஃப்டியில் டாப் லெவலில் பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிருச்சுன்னா ஒரு சின்ன ட்ரேட் வந்து பேங்க் நிஃப்டியில் இது பண்ணிக்கலாம். நம்ம நேற்று ஃபின் நிஃப்டி பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபின் நிஃப்டி வந்து 3 நாளாக ஒரே இடத்துல வெயிட் பண்ணிட்டுருக்கு. அதை பிரேக் அவுட் பண்ணால் ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்குன்னு சொன்னோம். நல்ல மூவ்மெண்ட்டே கொடுத்துச்சு. ஆனால் இந்த மூவ்மெண்ட் வந்து நேற்று எக்ஸ்பிரியில் கொடுத்துருந்துச்சுன்னா நமக்கு வந்து 10 ரூபா ப்ரீமியமே கிட்டத்தட்ட 200 250 ருபீஸ் வரைக்கும் மூவ்மெண்ட்டு போயிருக்கும். பட் வந்து இன்றைக்கி ட்ரேடு கொடுத்துருக்கு. பட் சேம் வந்து இது நியூ ஆல் டைம் ஹை தொட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதோட ட்ரேடும் வந்து நம்ம அடுத்து எப்படி இருக்குன்றதை ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you so much.